இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு இணைகளுள் நேராக பொருத்தப்பட்டுள்ள இணையை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள்.
சரியான பதில்.
கமலம், தாமரை, புரை, குற்றம், சிற்றிடை, மெல்லிடை, பொடி, துகள்கள்.
சரியான பதில்.
அகங்காரம், செருக்கு, வேழம், யானை, சேமம், நலம், தழை, தளிர்.
சரியான பதில்.
துயரம், துன்பம், திரை, அலை, கிழமை, வாரம், மடவாள், பெண்.
சரியான பதில்.
அந்தரங்கம், ரகசியம், தட்பம், குளிர்ச்சி, கோமகன், அரசன், சகாயன், தோழன்.
சரியான பதில்.
துறவறம், சந்நியாசம், அகல், விளக்கு, வெண்கலம், உலோகம், காட்டம், எரிச்சல்.
சரியான பதில்.
அதிசயம், வியப்பு, மகிழ்ச்சி, உவகை, சந்து, பாதை, நான், வெட்கம்.
சரியான பதில்.
அநியாயம், முறைகேடு, சிங்காசனம், அரியணை, அலாதி, சிறப்பானது, உற்சவம், திருவிழா.
சரியான பதில்.
சரணம், அடைக்கலம், உபத்திரவம், இடையூறு, எக்களிப்பு, மிகுமகிழ்ச்சி, மணிக்கூடு, கடிகாரம்.
சரியான பதில்.
விழுக்காடு, சதவீதம், சாபம், பழிப்புரை, ஊழியம், கூலி, பந்துக்கள், உறவினர்.
சரியான பதில்.
சீதனம், சீர்வரிசை, ஒற்றுவன், உளவாளி, நீங்கல், விலகுகை, ஆருடம், ஜோதிடம்.
சரியான பதில்.
தமையன், சகோதரன், வாத்தியம், இசைக்கருவி, வேள்வி, ஓமம், கேளிர், உறவினர்.
சரியான பதில்.
துரிதம், வேகம், பிளப்பு, வெடிப்பு, சந்தம், இசைநயம், அச்சகம், அச்சுக்கூடம்.
சரியான பதில்.
கிணறு, கேணி, திருமாங்கல்யம், தாலி, தாண்டவம், நடனம், தன்மை, குளிர்ச்சி.
சரியான பதில்.
விஷம், நஞ்சு, அரணியம், காடு, ஐயன், கடவுள், கோமகள், அரசி.
சரியான பதில்.
ஐதீகம், நம்பிக்கை, ஆசுவாசம், இளைப்பாறுதல், சாமான், பண்டம், கோணி, சாக்கு.
சரியான பதில்.
சிபாரிசு, பரிந்துரை, சிறார், சிறுவர், மானியம், கொடை, மகத்துவம், பெருமை.
சரியான பதில்.
மடாலயம், மடம், ஆற்றாமை, பொறாமை, தானியங்கி, எந்திரம், கடவுச்சீட்டு, ஆவணம்.
சரியான பதில்.
லஞ்சம் கையூட்டு, குறிப்பேடு புத்தகம், அயலகம் அடுத்த வீடு, கொதிப்பு வெப்பம்.
சரியான பதில்.
அங்காடி கடை, களி உணவு, மன்றம் குழு, சிற்றுணவு பலகாரம்.
சரியான பதில்.
பள்ளிக்கூடம் பாடசாலை, கானல் பாலைவனம், பொதும்பு சோலை, பிராணம் உயிர்.
சரியான பதில்.
ஆனந்தம் இன்பம், விண்மீன் நட்சத்திரம், குருளை சிங்கக்குட்டி, மருட்கை மயக்கம்.
சரியான பதில்.
சுவாசம் மூச்சு, விஞ்ஞானம் அறிவு, மித்திரன் நண்பன், கேடயம் கவசம்.
சரியான பதில்.
நாற்காலி இருக்கை, ஆதிக்கம் அதிகாரம், வசை பழி, ஆணம் அன்பு.
சரியான பதில்.
காலன், யமன், நாகசுரம், இசைக்கருவி, நகைப்பு, சிரிப்பு, மெத்தனம், ஆர்வமின்மை. உங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.